ஏண்டி, எத்தனை தடவை தாண்டி வேண்டுவ?
அவங்க வந்து நல்ல செய்தி சொல்ற வரைக்கும் எனக்கு பயமா தானே இருக்கும்.
இங்க பாரு, தமிழுக்கு உன்னை பிடிச்சிருக்கு, கோதைக்கும் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் உன்னை பிடிச்சிருக்கு. அப்புறம் எதுக்கு பயப்படுற?
நான் அதுக்கு பயப்படல பாட்டி. அவங்க கல்யாணத்துக்கு சரின்னு தான் சொல்லுவாங்க.
வேற எதுக்கு பயப்படுற?
ஏற்கனவே பொண்ணு பார்க்க வரப்ப அந்த சந்திரகலா மேடம் என்னென்னமோ பேசுறாங்க. இப்பவும் அந்த மாதிரி ஏதாவது பேசிட்டாங்கன்னா அப்பாவுக்கு அது அவமானமா இருக்கும்ல.
ஓ,
அதை நினைச்சாலே பயமா இருக்கு பாட்டி.
ஆமாமா, அந்த பொம்பளை பேசுவா, வாய்க்கு வந்ததை எதை வேணாலும் பேசுவா. இன்னைக்கு என்னெல்லாம் பேச போறான்னு தெரியலையே.
பாட்டி, நீ ஏன் எதுக்கு இப்படி சொல்ற? அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, எல்லாம் நல்லபடியா தான் முடியும்.
தெரியுது இல்ல? அப்புறம் எதுக்குடி பயப்படுற? உன் பயத்தை தெளிய வைக்கணும்னு தான் நான் அப்படி பேசினேன். நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ என் தங்கத்திலையும் தங்கம். உனக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ம்?
பாட்டி கேளு.
இரு இரு. வாசுகி, போன காரியம் நல்லபடியா முடிஞ்சது இல்ல?
அத்தை. நல்லபடியா முடிஞ்சது அத்தை.
ம்.
அப்பாவை போய் கேளு.
இரு இரு.
ஓ
சொக்கலிங்கம், என்னடா ஆச்சு?
அதான் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுன்னு உன் மருமக சொன்னால.
அது தெரியுது, நீ முகத்தை உம்முன்னுல வச்சுக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இத பாரு, என்கிட்ட எதையோ மறைக்கிற, உன் மூஞ்சியே சரியில்லை.
ஆமாம், இப்போதான் என் மூஞ்சியை பார்க்குறீங்களா? பெத்த உங்களுக்கு தெரியாது
ம்
என் மூஞ்சி எப்போவுமே இப்படி தான் இருக்குன்ட்டு.
ம், அதுவும் சரிதான்.
பாட்டி,
உனக்கு என்ன வேணும் இப்போ?
அப்பா முகமே சரியில்லை, எனக்கு பயமா இருக்கு, நீ என்னன்னு கேளு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. இந்தாங்க.
அப்படியே அப்பா எப்படி இருக்காரு? ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல?
சரஸ்வதி, எந்த பிரச்சனையும் இல்லம்மா. இத பாரு, தட்டைய மாத்தியாச்சு. அடுத்ததா தாலிக்கு தங்க செய்யற வேலை இருக்கு. மண்டபம், கல்யாணம், சாப்பாடுன்னு எவ்வளவோ வேலைகள் இருக்கு. அத நினைச்சு உங்க அப்பா இப்பவே மலைச்சு போயிட்டாரு.
இதுக்கே அசந்து போயிட்டீன்னா இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு?
அப்போ வேற ஒன்றும் இல்லைல்ல?
ஏன், நீ வேற என்ன நினைச்ச?
இல்லை, ஒன்றும் இல்லையான்னு கேட்டேன்.
திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருப்பியா? அதான் சொல்லியாச்சுல்ல.
ம்.
Hi aunty.
வாமா.
போன காரியம் என்னாச்சு ஆண்டி?
ஆ, பேசி முடிச்சு நாங்க தட்டையெல்லாம் மாத்திட்டோமா.
கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கா ஆண்டி. சரஸ்வதி லைஃப் நல்லபடியா அமைஞ்சிருச்சு, எல்லாருமே ஹாப்பி.
ஏன் வாசுகி உடனே வா தாலிக்கு தங்கம் உருக்க சொல்றாங்க?
ஆமாமா, இனிமே வேலைய ஆரம்பிச்சா நாள் போறதே தெரியாது.
சரஸ்வதி, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாமா?
எதுக்கு?
நீ வா, நான் அப்புறம் சொல்றேன்.
ம்.
அங்கிள், சரஸ்வதியை நான் கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
Thanks uncle. ஏய் வாடி.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
ஆ.
ம்.
என்னங்க இப்படி இடிஞ்சு போய் உக்காந்தா எப்படிங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சும்மா மறைக்காதீங்க. போற போக்குல மனக்கணக்கு போட்டாலே தலைய சுத்துது. எவ்ளோ செலவாக போதோ, என்ன பண்ண போறோமோன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நீங்க பாட்டுக்கு வீம்புக்கு எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. இங்க வந்து இடிஞ்சு போய் உக்காந்துட்டு இருந்தா?
வாசுகி, என்ன சொல்ற நீ?
ஆமாத்த, அங்க சந்திரகலா வந்திருந்தாங்க. வேணும்னே அதையும் இதையும் பேசி பெரிய செலவா இழுத்து விட்டுட்டாங்க.
ஐயோ, நீ வந்த உடனே உங்ககிட்ட கேட்டதுக்கு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுன்னு சொன்ன.
வேற என்னத்த சொல்ல முடியும்? சரஸ்வதி இருக்கா, அவ மனசு கோணக்கூடாதுன்னு உங்க பையன் எதையும் வெளியே சொல்லாதேன்னு சொல்லிதான் கூட்டு வந்தாரு. நான் எவ்வளவோ எடுத்து சொன்னத உங்க பையன் தான் கேட்கவே இல்ல. மண்டப வாடகை மட்டுமே 8 லட்சமா.
அடக்கடவுளே, என்னடிம்மா சொல்ற?
அது மட்டும் இல்ல, அலங்காரம், சாப்பாடு, அது இதுன்னு எல்லாமே பணக்கார தோரணையிலேயே பேசி முடிச்சுட்டாங்க.
அதெல்லாம் நம்மளால தாங்க முடியுமா?
அதுக்காகத்தான் பணக்கார சம்பந்தம் வேண்டாம் வேண்டாம்னு தலையால் அடிச்சுக்கிட்டேன். யாராவது கேட்டிங்களா?
டேய், அதுக்காக அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு வருவியா நீ?
வேற என்னம்மா பண்ண சொல்றீங்க? அந்த அம்மா அவ்வளோ பேசுனாங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என் பொண்ணை வீசின கையும் வெறும் கையுமா அனுப்பி வைக்கிறேன்னு சொல்ல சொல்றீங்களா?
அப்படி இல்லடா, நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அவ்வளவுதான் பண்ணுவேன்னு சொல்ல வேண்டியதானே.
என் சக்திக்கு மீறியே போனாலும் சரி, சரஸ்வதி போகிற இடத்துல சந்தோஷமா இருக்கணும்.
சொக்கலிங்கம், கோதையும் நடேசனும் கூடவா எதுவும் சொல்லல?
அத்தை, அவங்க நம்மள சப்போர்ட் பண்ணி தான் பேசுனாங்க. அவங்க மட்டும் இல்ல, மாப்பிள்ள, மாப்பிள்ளையோட தம்பி எல்லாருமே நமக்கு சப்போர்ட்டிவா தான் பேசுனாங்க. ஆனா அந்த சந்திரகலா அம்மா வேணும்னே எல்லாத்தையும் ஏத்தி ஏத்தி சொல்லி இப்ப கணக்கு எங்கேயோ போய் நிக்குது.
என்னத்தடா சொல்றது? படிச்சவனா இருந்துகிட்டு இப்படி பேசிட்டு வந்திருக்கியே.
அம்மா, அதுக்காக அவங்க முன்னால் அவமானப்பட்டு வர சொல்றீங்களா? நான் யாருக்கு இதெல்லாம் செய்ய போறேன்? என் பொண்ணுக்கு தானே.
டேய், அதுக்கப்புறம் 2 பிள்ளைங்க இருக்காங்களே.
அவங்கள அப்படியே விட்டுருவேனா? எனக்கு சக்தி இருக்குமா? நானும் வாசுகியும் நல்லா தானே சம்பாதிக்கிறோம். அவங்களுக்கும் நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுப்போம்.
ஏங்க, இவ்ளோ பணத்துக்கு நம்ம என்னங்க பண்ண போறோம்?
நம்ம டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ரெண்டு பேர் பேர்லையும் சேர்த்து லோன் போட்டால் ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். அதை வச்சு இப்போதைக்கு சமாளிப்போம். மற்றெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, கையோட லோன் விஷயத்தை முடிச்சுட்டு வந்துடலாம்.
ம், சரிங்க.
கிளம்பு. வாசுகி, எக்காரணம் கொண்டும் நாம் கஷ்டப்பட்டு தான் இந்த கல்யாணத்தை நடத்துகிறோன்னு சரஸ்வதிக்கு தெரிய வேண்டாம்.
ம் ம் சரிங்க.
யாரும் எதுவும் வெளியே காட்டிக்கவும் வேண்டாம்.
சரிங்க.
சொக்கலிங்கம், நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டா. பெத்த புள்ளைய வேண்டா வெறுப்பா நடத்துறானேன்னு நான் உன் மேல கோவப்பட்டிருக்கேன். ஆனா அவன் மேல நீ இவ்ளோ பாசம் வச்சிருக்கேன்னு இப்பதான்ப்பா தெரியுது. உன்னை பெத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
வா.
சரி அத்தை, போயிட்டு வரோம்.
ம்,
பாப்பா இப்படி உட்காரு.
உட்காருப்பா.
இல்லைப்பா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி.
மாமா ஒரு நிமிஷம். நீங்க இருக்கும்போதே பேசுறதுக்காக தான் வந்தேன். சாரி மாமா. Sorry aunty, sorry uncle.
என்னம்மா ஆச்சு? வா, வந்து உட்கார்.
இல்ல ஆண்டி, அம்மா அப்படிலாம் பேசியிருக்க கூடாது. நீங்க நேத்து பேசினப்ப கூட என் மனசுல கொஞ்சம் வருத்தம் இருந்தது. ஏன் அம்மாவை பத்தி இப்படி பேசினாங்கன்னு தப்பா நினைச்சிட்டேன். நீங்க யோசிச்சது சரிதான் ஆண்டி. அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. சரஸ்வதியோட அம்மா அப்பா ரொம்ப பாவம். அவங்க முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஆண்டி. அவங்களே மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு நல்லா தெரியுது. அப்புறம் ஏன் அம்மா தேவையில்லாம பேசி அவங்களுக்கு செலவு வச்சாங்கன்னு புரியல. அம்மா வராம இருந்திருந்தாலே நல்லா இருந்திருக்கும்.
நீ வாமா, இங்க வந்து உட்காரு. வா வா.
அம்மா அப்படி நடந்துகிட்டது எங்களுக்கும் கஷ்டமாதாம்மா இருந்தது. அவங்க சுபாவம் அப்படி. அதுக்கு தகுந்த மாதிரி நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும்.
நீங்க இவ்ளோ தூரம் புரிஞ்சுக்கிறீங்கல்ல, அதுவே பெரிய விஷயம் ஆண்டி. ஆனா சரஸ்வதியோட அம்மா அப்பா எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்க?
பழக பழக அவங்க சுபாவம் அப்படித்தான்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிரும். அப்புறம் சகஜமாயிடுவாங்க.
ரொம்ப சாரி ஆண்டி, இப்போவும் அவங்க இப்படி பண்ணதை நினைச்சு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு.
இது பாருமா, அவங்க பண்ணது தப்புதான். அதனால சம்மந்தி மனசு கஷ்டப்பட்டுச்சு. அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு நாங்க பாத்துக்கிறோம். ஆனா நீ இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டல்ல, எங்களுக்கு அது போதுமா. எங்க அம்மாவே பண்ணிருந்தாலும் அது தப்புன்னு சொல்ற பாரு, அதுக்கு பெரிய மனசு வேணுமா. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா இல்லாம மகளா இருந்து யோசிக்கிற பாரு, இப்பதான் எங்க மனசுக்கு நிறைவா இருக்கு. நான் உங்ககிட்டேந்து எதிர்பார்க்கறது இது ஒண்ணு மட்டும்தான். இது உன் வீடு, இங்க இருக்கிறவங்க எல்லாம் உன்னோட ஆளுங்கன்னு உன் மனசு ஏத்துக்கிட்டா அது போதும். இப்ப நான் அதை என் கண்ணாலேயே பார்த்துட்டேன். இந்த சந்தோஷம் போதும். சரஸ்வதி நம்ம ஓரவத்தி தானேன்னு நினைக்காம அவங்க அப்பா அம்மா வருத்தப்படக்கூடாதுன்னு யோசிக்கிற பாரு. நாளைக்கு அவ கல்யாணம் ஆகி இங்க வந்ததுக்கு அப்புறமும் நீ இப்படியே இருக்கணும். மத்தபடி எனக்கு சொத்து சொகம்னு எதுவுமே வேண்டாம். இந்த சந்தோஷம் மட்டுமே போதும்.
அப்புறம் என்னம்மா, அதான் உங்க அத்தையே உனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்களே, அப்புறம் ஏன் முகத்தை உம்முன்னு வச்சிட்டு இருக்க? சிரிமா.
இல்ல அங்கிள், இருந்தாலும் அம்மா பண்ணதை நினைச்சு.
வசுந்தரா, திரும்ப திரும்ப அதே சொல்லிக்கிட்டு இருக்காத. உங்க அம்மா பண்ண தப்புன்னு உனக்கு புரிஞ்சிருச்சுல, அது போதும். அதையும் மீறி நீ வருத்தப்பட்டுட்டே இருந்தா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் மனசு சங்கடப்படும். இது பாரு, அம்மா சொன்ன மாதிரி உங்க அம்மாவோட குணம் அந்த மாதிரி. அதை நம்ம மாற்றவும் முடியாது, மாற்றணுன்ற அவசியமும் இல்லை.
ம்
இனிமே இந்த மாதிரி விசேஷம் நடக்கிறப்போ நாம தான் எச்சரிக்கையா இருந்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை இதோட மறந்துடு ப்ளீஸ்.
ம் சரி மாமா. ம்.
தமிழ், ஒரு நிமிஷம். வசுந்தரா.
ஆண்டி.
ஏங்க?
என்னம்மா?
இவளும் கல்யாணம் ஆனதுல இருந்து ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறா. நாமளும் ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டோம்.
முக்கியமான விஷயமா? என்னம்மா சொல்ற?
அதாங்க, வசுவுக்கு தாலி பிரிச்சு கோக்கணும்ல.
ஓ ஏமா, இதெல்லாம் லேடிஸ் விஷயம், என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படிமா தெரியும்?
விசேஷத்தை எப்படி பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். என்னைக்கு வைக்கணும், நல்ல நாளெல்லாம் நீங்க தானே பார்க்கணும்.
அவ்வளவுதானே? இப்பவே சுந்தரத்துக்கிட்ட போய் நல்ல நாள் பார்த்துட்டு வந்துடுறேன், போதுமா?
ம்.
ஏப்பா நீ வெளியில போறீல்ல, அப்படியே என்னை இறக்கி விட்டு போயிட.
வாங்கப்பா.
வரேம்மா.
சரிம்மா, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ.
மின்னல், எங்கடி போறோம்?
கொஞ்ச நேரம் பேசாம வரியா?
நீ கூப்பிட்ட உடனே நான் கிளம்பி வந்தல, எங்க போறோம்னு சொல்லு.
அதோ அங்க பாரு.
வாங்க வாங்க வாங்க, வாங்க வாங்க. சரஸ்வதி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஒரு வழியா எல்லா சம்பிரதாயமும் முடிஞ்சு ரெண்டு வீட்லயும் கல்யாணம் ஏற்பாடு ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாப்பி தானேம்மா?
இல்லண்ணே,
என்னம்மா சொல்ற?
எங்க அப்பா கிட்ட சொல்லாம இங்க வந்தது மனசுக்கு கஷ்டமா இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி இவரை பார்க்க மாட்டேன்னு அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன். அப்பாவுக்கு கொடுத்த வாக்கு மீறிட்டேனோன்னு.
ஏ லூசு, நான் தானே உன்கிட்ட சொல்லாம கூட்டிட்டு வந்தேன். அப்புறம் எப்படி நீ வாக்கு மீறினதாகும்?
இல்ல, இருந்தாலும் ஏதோ தப்பு பண்றோமேன்னு மனசுக்கு தோணுது.
ஏமா நீ பாட்டுக்கு உன் மனசுல இருக்கிறதெல்லாம் சதரதேங்காய் போட்டு உடச்ச மாதிரி பட்டுன்னு சொல்லிடுற. அங்க தமிழை பாரு.
சாரிங்க, நீங்க வருத்தப்படணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லல.
இல்லை பரவாயில்ல,
ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க. கல்யாணம் முடியிற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்க கூடாதுன்னு எங்க அப்பா ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு.
நல்ல விஷயம் தானே.
இருந்தாலும் உங்க முகம் சரியில்லை. நீங்களே எப்படி இருந்தீங்கன்னா நான் எப்படிங்க தாங்கிப்பேன்?
இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
அப்புறம் ஏன் முகத்தை அப்படி வச்சிருக்கீங்க?
இல்லை, வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அதை உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காகத்தான் மின்னல்கிட்ட சொல்லி உன்னை கூப்பிட்டு வர சொன்னேன்.
என்னாச்சு?
எங்கள் வீட்டுக்கு அத்தையும் மாமாவும் வந்தாங்கல்ல, அப்போ வழக்கம் போல் சந்திரகலா மேடம் அவங்க வேலையை காட்டிட்டாங்க.
ம்.
ஏற்கனவே நகையை டபுள் ஆக்குனாங்க. இந்த வாட்டி பெரிய கல்யாண மண்டபம், ஆடம்பரமான விருந்துன்னு இஷ்டத்துக்கு பொண்ணு வீட்டு செலவை ஏற்றி விட்டாங்க.
ஐயோ,
இதுக்கு வேற உங்கள் அப்பா எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த கல்யாணத்துக்கார செலவை உங்கள் அப்பாவில் பண்ண முடியுமானே தெரியல. ஒருவேளை இதுக்காக அவர் செலவு பண்ணணும்னு நினச்சாருன்னா பெரிய கடனாளி ஆயிடுவார்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் மாமாவை சாதாரணமாக விட்டுற மாட்டேன். இதை பற்றி பேசுறதுக்கு தான் உன்னை நான் இங்கே வர சொன்னேன். நீ எப்படியாவது உங்கள் அப்பா கிட்ட பேசி இந்த கல்யாணத்துக்காகிற செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு பர்மிஷன் வாங்கி கொடு.
நான் எப்படி?
தெரில சரஸ்வதி, எப்படியாவது நீ பேசி ஒத்துக்க வை. இந்த கல்யாணத்தால் அவர் படுற கஷ்டத்தை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல. ப்ளீஸ் எப்படியாவது உங்கள் அப்பா கிட்ட பேசி சம்மதம் மட்டும் வாங்கி கொடு. மற்றதில் நான் பார்த்துக்கிறேன்.
உண்மையிலேயே என் குடும்பத்து மேல நீங்க எவ்வளோ அக்கறை வச்சிருந்தீங்கன்னா இப்படி பேசுவீங்க. உங்களை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க.
முதல்ல இந்த விஷயத்தை மட்டும் எனக்காக பண்ணிடு, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க, நான் அப்பா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் உங்களுக்கு கால் பண்றேங்க.
Okay, thanks.
அப்பா கிட்ட சொல்லாம வந்தது ஒரு மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேங்க.
ம்.
ம்,
இந்த உலகத்திலே லவ் பண்றவங்க சந்திக்கிற ஷார்ட்டஸ்ட் சந்திப்பு இதுதான்.
சும்மா இருங்கண்ணே. பொண்ணா பிறந்து பாருங்க, அப்பதான் எங்க கஷ்டம் தெரியும்.
ஐயோ அம்மா, நான் அப்படி சொல்ல வரலாமா? ஒரு பொண்ணோட தகப்பனா சந்திக்க கூடாதுன்னு உங்க அப்பா சொன்னதும் கரெக்டு தான். ஆனா காதலின்ற முறையில நீ தமிழை வந்து பார்த்ததும் கரெக்டு தான். எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம நீ போம்மா.
பாட்டி, நான் உன்னை கேட்ட உண்மையை சொல்லுவியா?
சொல்லுமா.
அப்பா அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அங்க என்ன நடந்தது?
என்ன நடந்துச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. அதான் தட்டை மாத்திட்டேன்னு சொன்னாங்களே.
பாட்டி, அது இல்ல, வேற ஏதாவது சொன்னாங்களா?
வேற என்னம்மா? வேற ஒண்ணுமே இல்லையே.
என்கிட்ட இருந்து நீ மறைக்கிற, உண்மையை சொல்லு பாட்டி.
அது அது ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல. நீ வா, நீ வா.
நீ தடுமாறுறப்பவே தெரியுது பாட்டி. அப்பா கிட்ட பெரிய மண்டபம், பெரிய விருந்துன்னு நிறைய செலவேத்தி விட்டுருக்காங்களாமே.
உனக்கு எப்படிம்மா தெரியும்?
அப்போ உனக்கு எல்லாமே தெரியும்ல? தமிழ் தான் எனக்கு எல்லாமே சொன்னாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு பாட்டி. நான் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறேன்ல.
அப்படியெல்லாம் இல்லம்மா.
இல்ல பாட்டி, நான் அப்பாவுக்கு பொண்ணாவே பிறந்திருக்க கூடாது. என்னால அவரு ஒரு நாள் கூட நிம்மதியா இருந்ததில்ல. பெத்த பொண்ண ஒரு அப்பாவால எப்படி வெறுக்க முடியும்னு நான் நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். என்ன மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா எந்த அப்பா தான் வெறுக்காம இருப்பாங்க?
சரஸ்வதி, ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
இல்ல பாட்டி, இதுவே வேற அப்பாவா இருந்திருந்தா என்ன மொத்தமா ஒதுக்கி வச்சிருப்பாங்க.
அம்மா, அவனை பெத்த நான் தான் அவனை புரிஞ்சுக்கலன்னா அவன் பெத்த நீயும் அவனை தப்பாவே நினைச்சிட்டு இருக்கியே. இத்தனை வருஷத்துல சொக்கலிங்கம் எனக்கு ஒரு நல்ல மகனா இருந்திருக்கான். இன்னைக்குதான் அவன் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு பார்த்தேன். கோதை வீட்ல நடந்ததெல்லாம் உண்மைதான். ஆனா அதையே உன்கிட்ட சொல்லல தெரியுமா? உனக்கு தெரியக்கூடாதுன்னு அவன் நினைச்சான். எங்க உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ மனசு கஷ்டப்படுவியோன்னு துடிச்சு போயிட்டான். இப்போ கூட எவ்வளவு செலவானாலும் என் பொண்ணுக்காக நான் செய்வேன், ஏன்னா அவ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னாமா. எக்காரணத்தை கொண்டும் நான் கஷ்டப்படுற விஷயத்த அவகிட்ட சொல்லிடாத, அவ மனசு உடைஞ்சு போயிடுவான்னு சொல்லிட்டு உன் கல்யாணத்துக்கு கடன் வாங்கதாம்மா போயிருக்கான்.
என்ன பாட்டி சொல்ற?
ஆமாமா, கைக்கு மீறின செலவு அவனால எப்படி பண்ண முடியும்? அதான் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் போய் லோன் போட்டு வரேன்னு போயிருக்காங்க.